வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான மாமனிதர் சிவராம் மற்றும் ரஜிவர்மன் ஆகியோரின் நினைவு நாள் வணக்க நிகழ்வு வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. கிளிநொச்சி நாச்சிக்குடா ஆத்தக்க பாடசாலையின் பெயரில் எவ்வித மாற்றமும் இல்லை என வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலர் பிரிவுக்கு உட்பட்ட முத்துநகர் மக்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிவரும் பத்திரிகை ஒன்றின் ஆசிரியர் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டமையை யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் கண்டித்துள்ளது. இலங்கையிலிருந்து குழந்தைகளை கடத்திச் செல்லும் ஒருவர் கட்டுநாயக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். பாடசாலைக்கு சென்ற 15 அகவையுடைய சிறுமியொருவர் வீடு திரும்பவில்லை என்று தெரிவித்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் பொதுச்சபையால் அமைச்சர் டிரான் அலசுக்கு எதிராக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கிராமிய வாக்காளர்களை இலக்கு வைத்து அரசியல் கட்சிகள் இம்முறை களமிறங்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களும் தொழிற்சங்க பணி புறக்கணிப்பை தொடர தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. செங்கடலில் பயணித்த பிரித்தானிய எண்ணெய் கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களால் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான வியட்நாம் நாடாளுமன்ற சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான மாமனிதர் சிவராம் மற்றும் ரஜிவர்மன் ஆகியோரின் நினைவு நாள் வணக்க நிகழ்வு வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்றுள்ளது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான மாமனிதர் சிவராம் மற்றும் ரஜிவர்மன் ஆகியோரின் நினைவு நாள் வணக்க நிகழ்வுகள் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்திலும் வடமராட்சி ஊடக இல்லத்திலும் நடைபெற்றுள்ளன. வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற வணக்க நிகழ்வில் மாமனிதர் சிவராம் அவர்களது திருவுருவப் படத்திற்கான மலர் மாலையினை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலை பீடாதிபதி பேராசிரியர் சி. ரகுராம் அணிவித்தார். ஊடகவியலாளர் ரஜிவர்மன் அவர்களது திருவுருவப் படத்திற்கான மலர் மாலையினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் அணிவித்தார். ஈகை சுடரினை ரஜிவர்மன் அவர்களின் தாயார் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டு நினைவுரைகளை கலை பீடாதிபதி பேராசிரியர் சி. ரகுராம், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சுகீர்தன் மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சியின் வேந்தன் ஆகியோர் நிகழ்த்தினர். இதில் ஊடகவியலாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஊடகவியலாளரான தராக்கி அல்லது சிவராம் என்று அழைக்கப்படும் தர்மரத்னம் சிவராம் கடந்த 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் நாள் கொழும்பு பம்பலப்பிட்டி காவல்துறை நிலையத்திற்கு அருகில் வைத்து வெள்ளை வேனில் வந்த இனந்தெரியாதவர்களால் கடத்திச் செல்லப்பட்டிருந்தார். இதன் பின்னர் நாடாளுமன்றத்திற்கு அருகில் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். மேலும் ஊடகவியலாளரான செல்வராசா ரஜிவர்மன் பத்திரிகையொன்றின் அலுவலக செய்தியாளராக கடமையாற்றி வந்த வேளை கடந்த 2007ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் நாள் காலை 10 மணி அளவில் ஸ்டான்லி வீதியில் வைத்து உந்துருளியில் வந்த இனம் தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி நாச்சிக்குடா ஆத்தாக்கா பாடசாலையின் பெயரில் எவ்வித மாற்றமும் இல்லை என வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி நாச்சிக்குடா அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையின் பெயரில் எந்தவித மாற்றமும் இல்லை என வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் இதே பெயரிலேயே உத்தியோகபூர்வமாக பயன்படுத்துமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தின் பணிப்பாளர் குயின்டஸ் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி நாச்சிக்குடா அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை என்ற பெயரில் நியமனம் வழங்கப்பட்ட பாடசாலையின் தற்போதைய அதிபர் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்ற முத்திரையை பயன்படுத்தியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அதாவது இந்த ஆண்டு நடைபெறவுள்ள கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை என்ற பெயரிலேயே வழங்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த பாடசாலையின் அதிபர் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்ற பதவி முத்திரையை பயன்படுத்தி கையொப்பம் இட்டிருந்தமை மக்கள் மத்தியில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் கிளிநொச்சி நாச்சிக்குடா அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை என்ற பெயரே சரியானது என்பதையும் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று பயன்படுத்துவது தவறென்பதையும் வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முத்துநகர் மக்களால் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட முத்துநகர் பகுதியில் விவசாய காணிகளை அபகரித்து அந்நிய நாடுகளுக்கு விற்க வேண்டாம் என கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று இடம்பெற்றுள்ளது. 1972ஆம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஆட்சி காலத்தில் அப்போதைய பிரதியமைச்சராக செயற்பட்ட மறைந்த மர்ஹூம் AL Abdul Majeed அவர்களால் முத்துநகர் பகுதியில் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டது. 1984இல் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியின் போது துறைமுக அமைச்சராக இருந்த லலித் அத்துலத் முதலி அவர்களால் வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டது. ஆனால் அம்மக்களுக்கு இதுவரை காணி உரித்து பத்திரம் வழங்கப்படவில்லை எனவும் துறைமுக அதிகார சபையினர் தங்களை தொடர்ந்தும் அச்சுறுத்துவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது இங்கு 3 விவசாய குளங்கள் காணப்படுகிறது. சுமார் 788 விவசாய நிலங்களும் காணப்படுகிறது.
200 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களின் அன்றாட ஜீவனோபாயமாக விவசாயத்தை நம்பியே வாழ்கின்றனர். துறைமுக அதிகார சபையினர் எங்கள் காணியை பெற்று இந்தியாவுக்கு தாரை வார்க்க பார்ப்பதுடன் அதனை அரசாங்கம் நிறுத்தி ஜனாதிபதி எங்கள் காணிகளுக்கான உரித்து படிவங்களை வழங்க வேண்டும், விவசாய குளங்கள் புனரமைக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களால் விற்காதே விற்காதே காணிகளை விற்காதே, விவசாய நிலங்களை மீட்டுத்தா, நாட்டின் முதுகெலும்பு விவசாயம், துறைமுக அதிகார சபையே விவசாய காணிகளை அபகரிக்காதே, 1972 இருந்து விவசாய அனாதைகளாக நிர்கதியாக இருக்கின்றோம், காணி உரித்து படிவங்களை வழங்கு போன்ற கோஷங்கள் உள்ளடக்கிய வகையில் பதாதைகளை ஏந்தியவாறு குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிவரும் பத்திரிகை ஒன்றின் ஆசிரியர் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டமையை யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் கண்டித்துள்ளது.
யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகையொன்றில் ஆசிரியர் தலையங்கத்தை அடிப்படையாக கொண்டு அப்பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளமை தமிழர்களின் குரலை மௌனிக்கச் செய்யும் உச்சபட்ச அடக்குமுறையின் வெளிப்பாடாகும் என யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் தமது கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் விடுத்துள்ள கண்டன அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தமிழர்களின் உரிமைகள் மறுக்கப்பட்டு இருப்பும் கேள்விக்குறியாக்கப்பட்டு வரும் இன்றைய சூழமைவில் தமிழர்கள் எதிர்கொள்ளும் அடக்குமுறைகளையும் நெருக்கடிகளையும் வெளிக்கொணரும் ஒரே வழிமுறையாக ஊடகப் பரப்பு இருந்து வருகிறது. அது மாத்திரமல்லாது நீதி கோரும் ஈழத்தமிழர்களது உரிமை குரலாகவும் தமிழ் ஊடகங்கள் ஓங்கி ஒலித்து வந்துள்ளன. குறித்த பத்திரிகையில் எழுதப்பட்டுள்ள ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் பத்திரிகை பிரதம ஆசிரியர் மீது வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் உத்தியோகத்தர் ஒருவர் மூலமாக ஆளுநர் சார்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமையும் அதன் அடிப்படையில் போலீஸ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளமையும் ஊடக சுதந்திரத்தை கேள்விக்குறிக்குள்ளாக்கும் செயற்பாடாகும். இச்செயற்பாடானது தனியே குறித்த ஒரு பத்திரிகைக்கு எதிரான உரிமை மீறலாக கடந்து சென்றுவிட முடியாது. அத்தனை தமிழ் ஊடகங்களின் குரல் வலையை நெரித்து தமிழர்களின் குரலை மௌனிக்கச் செய்யும் உச்சபட்ச அடக்குமுறையின் வெளிப்பாடாகவே இது அமைந்துள்ளது. பிரபல ஊடகவியலாளர் தராக்கி சிவராம் அவர்கள் கொழும்பு பம்பலப்பிட்டி போலீஸ் நிலையத்திற்கு அருகில் வைத்து இனம் தெரியாதவர்களால் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு அருகில் சடலமாக வீசப்பட்டு இன்றோடு 19 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இந்த தருணத்தில் கூட அதற்கு காரணமானவர்கள் கண்டறியப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை. யுத்தம் இடம்பெற்றுள்ள காலப்பகுதியில் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்படுதல், படுகொலை செய்யப்பட்டு சடலமாக வீசப்படுதல், நேரடியாகவே துப்பாக்கிச் சூடு நடத்தி படுகொலை செய்யப்படுதல் போன்ற வடிவங்களில் தமிழ் ஊடகவியலாளர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டு வந்த அடக்குமுறையானது விசாரணைகள், வழக்குகள் என்ற போர்வையில் இன்றும் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. இவ்வாறு உயிர் பலியெடுப்புகள், காணாமல் போகச் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவாறே தமிழ் ஊடகத்துறை தமிழ் மக்களின் உரிமை குரலாக ஓங்கி ஒலித்து வருகிறது.
அதனையும் நசுக்கி தமிழர்களது குரலை மௌனிக்கச் செய்யும் விதமாக ஊடகத்துறை மீதான இவ்வாறான தலையீடுகளை நாம் வன்மையாக கண்டிப்பதோடு இதுபோன்ற அடக்குமுறை செயற்பாடுகள் உடனடியாகவே தடுத்து நிறுத்தப்பட்டு ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்ய சம்பந்தப்பட்ட தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையிலிருந்து குழந்தைகளை கடத்திச் செல்லும் ஒருவர் கட்டுநாயக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையிலிருந்து மலேசியா ஊடாக ஐரோப்பாவிற்கு குழந்தைகளை கடத்திச் செல்லும் ஒருவர் கட்டுநாயக்காவில் உள்ள குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெஹிவளையைச் சேர்ந்த 76 வயதான ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 17 இலங்கை சிறுவர்களை ஐரோப்பாவிற்கு அனுப்பியதன் மூலம் அவர் மனித கடத்தல் குற்றச்சாட்டிற்கு உள்ளாகியுள்ள நிலையில் அவரிடம் விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலுக்பிட்டிய உத்தரவிட்டுள்ளார். அதன்படி இலங்கை குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் இடர் மதிப்பீட்டு பிரிவின் அதிகாரிகள் அவரை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் குறித்து மலேசிய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2022 டிசம்பர் முதல் 2023 ஏப்ரல் வரை 17 இலங்கை குழந்தைகளை மலேசியாவிற்கு அழைத்துச் சென்றுள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர்களில் 13 சிறுவர்களின் தகவல்கள் குடிவரவு திணைக்கள பிரிவின் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த குழந்தைகளில் 8 பேர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் மீதமுள்ள 5 பேர் மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த குழந்தைகள் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டு முதலில் மலேசியாவிற்கு கொண்டு செல்லப்பட்டு அதன் பின்னர் மலேசிய குழந்தைகளாக தேவையான ஆவணங்களை தயாரித்து பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்துக்கு ஆள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் கடந்த 25ஆம் நாள் 14 வயது சிறுவன் ஒருவரை தந்தையுடன் மலேசியாவிற்கு அழைத்துச் செல்லவிருந்த ஒருவரை கோலாலம்பூர் விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்து அவர்களை இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதன்படி நேற்று காலை 9:30 மணிக்கு மலேசியாவின் கோலாலம்பூரிலிருந்து ஏர் ஏசியாவின் AK 047 இலக்க விமானம் மூலம் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு அனுப்பப்பட்ட அவர்கள் விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு திணைக்களத்தின் இடர் மதிப்பீட்டு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர் எனவும் அறிய முடிகிறது.
பாடசாலைக்கு சென்ற 15 அகவையுடைய சிறுமியொருவர் வீடு திரும்பவில்லை என்று தெரிவித்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பாடசாலைக்கு சென்ற 15 அகவையுடைய மாணவியொருவர் வீடு திரும்பவில்லை என்று சாவகச்சேரி காவல்துறை நிலையத்தில் மாணவியின் பெற்றோரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த மாணவி நேற்று காலை சாவகச்சேரியில் அமைந்துள்ள பாடசாலைக்கு செல்வதாக வீட்டில் கூறிச் சென்றிருந்த நிலையில் இரவாகியும் வீடு திரும்பாமையால் பெற்றோரால் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சாவகச்சேரி கச்சாய் வீதி பகுதியைச் சேர்ந்த மாணவியே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். முறைப்பாட்டை அடிப்படையாக வைத்து சாவகச்சேரி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் பொதுச்சபையால் அமைச்சர் டிரான் அலசுக்கு எதிராக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் பொதுச்சபையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசிற்கு எதிரான தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குற்றவாளிகளை ஒழிப்பது பாவம் இல்லை என புதிதாக நியமிக்கப்பட்ட காவல்துறை ஆட்சேர்ப்பாளர்களிடம் அவர் கூறியதை கண்டித்தே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த தகவலை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் கௌசல்ய நவரத்ன குறிப்பிட்டுள்ளார். மேல் மற்றும் தென் மாகாணங்களில் குற்றச் செயல்களை ஒழிப்பதற்கான முதலாவது உந்துருளி பிரிவின் விசேட பயிற்சி பெற்ற அதிகாரிகளின் அணிவகுப்பில் அமைச்சர் டிரான் அலஸ் கடந்த வியாழக்கிழமை பங்கேற்றிருந்தார். இதன்போது கொலைகள், போதைப்பொருள் விற்பனை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் போன்றவற்றில் ஈடுபடுபவர்களை ஒழிப்பது பாவம் அல்ல என்று அமைச்சர் அதிகாரிகளிடம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமைச்சர் பதவி விலகாவிட்டால் பொது பாதுகாப்பு அமைச்சு பதவியிலிருந்து அவரை நீக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சட்டத்தரணிகள் சங்கம் தீர்மானித்துள்ளதாக நவரத்ன குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அமைச்சர் பதவியில் இருந்து அவரை நீக்காவிட்டால் உள்ளூர் மற்றும் சர்வதேச சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளவுள்ளதாக சட்டத்தரணிகள் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்ததை அடுத்து அமைச்சரின் இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளதாக கூறியுள்ள நவரத்ன கடந்த சில மாதங்களில் இலங்கை காவல்துறையினரும் பல்வேறு சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கிராமிய வாக்காளர்களை இலக்கு வைத்து அரசியல் கட்சிகள் இம்முறை களமிறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கிராமிய வாக்காளர்களை இலக்கு வைத்து அரசியல் கட்சிகள் இம்முறை களமிறங்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி மட்டுமன்றி அண்மையில் அரசியலுக்கு வந்த திலித் ஜெயவீரவின் மவ்பிம ஜனதா பெரமுன போன்ற கட்சிகளும் கிராமிய மக்களை இலக்கு வைத்தே தங்கள் அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றன. இதன் ஒரு கட்டமாக கிராமிய மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் அரசியல் கருத்துக்கள் என்பவற்றை கண்டறிவதற்கான ஆய்வு மற்றும் கருத்து கணிப்புகளை தற்போதைய நாட்களில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி என்பன ஏட்டிக்கு போட்டியாக முன்னெடுத்துள்ளன. மறுபுறத்தில் கிராமங்கள் தோறுமுள்ள விகாரைகளின் தேரர்கள் வழியாக சிங்கள பௌத்த வாக்குகளை மீண்டும் ஒன்று திரட்டும் நோக்கில் பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான குழு ஒன்று களமிறங்கியுள்ளது. எனினும் கிராமிய மக்களில் பெரும்பாலானவர்கள் பொதுஜன பெரமுன மீண்டும் ஆட்சிக்கு வரவே கூடாது என்பதில் உறுதியான கருத்தை கொண்டிருப்பதன் காரணமாக நாமல் தரப்பினர் பெரும் பின்னடைவை எதிர்கொண்டுள்ளனர். அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன கிராமிய மட்டத்தில் வலுவான ஆதரவு தளமொன்றை கட்டியெழுப்புவதில் படிப்படியாக வெற்றியடைந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களும் தொழிற்சங்க புறக்கணிப்பை தொடர தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களும் தொழிற்சங்க பணிப்புறக்கணிப்பை தொடர தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் மே மாதம் 2ஆம் நாள் நண்பகல் 12 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என அதன் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். கல்விசாரா ஊழியர்களின் எண்ணிக்கையை 15% குறைத்துள்ளமையால் குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியத்தின் முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணுமாறு கோரி தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். செங்கடலில் பயணித்த பிரித்தானிய எண்ணெய் கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
செங்கடலில் பயணித்த பிரித்தானிய எண்ணெய் கப்பல் மீது தாக்குதல் நடாத்திய அதேவேளை ஏமன் வான்வெளியில் அமெரிக்க போர் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஹவுத்தி செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஏமன் நகரான மோச்சாவில் இருந்து தென்மேற்கே சுமார் 15 கடல் மைல் தொலைவில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. பிரித்தானிய கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான UKMTO Panama கொடியுடன் கூடிய கப்பல் 2 முறை தாக்கப்பட்டு சேதம் அடைந்ததாக தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் காயமோ உயிரிழப்புகளோ ஏற்படவில்லை என்றும் சம்பவம் குறித்து விசாரணை நடாத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளது. ஏமனின் தென்மேற்கு தைஸ் கவர்னட்டில் இருந்து 3 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு ஹவுதிகள் பொறுப்பேற்றுள்ளனர். குழுவின் இராணுவ செய்தி தொடர்பாளர் யாஹ்யா சாரியா சனிக்கிழமை தொலைக்காட்சி உரையில் ஆண்ட்ரோமெடா ஸ்டார் என்று அழைக்கப்படும் பிரிட்டிஷ் கப்பல் குறிவைக்கப்பட்டதாகவும் இதன் விளைவாக நேரடியாக தாக்கப்பட்டதாகவும் கூறினார். எனினும் தாக்குதலுக்குள்ளான கப்பல் ஆந்திரமோடா ஸ்டார் என்றும் சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதன் பயணத்தை தொடர்வதாகவும் அமெரிக்க மத்திய கட்டளை மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் ஏமன் வான்வெளியில் அமெரிக்க ஆளில்லா விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஹவுத்தி செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பலஸ்தீன போர் தொடங்கிய பின்னர் ஹவுதிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்ட அமெரிக்காவின் 3வது ஆளில்லா விமானம் இதுவாகும்.
ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளான வியட்நாம் நாடாளுமன்ற சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ளார்.
வியட்நாம் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் வோங் தின் ஹியூ இன்று பதவி விலகியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்களை கருத்தில் கொண்டு தாமாகவே குறித்த பதவியில் இருந்து விலக வோங் டின் ஹியூ தீர்மானித்துள்ளார். 67 அகவையுடைய வியட்நாம் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் பதவி விலகியுள்ளமை அந்த நாட்டின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வியட்நாம் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் வோங் டின் ஹியூ மீது அதிகார துஷ்பிரயோகம், ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டன. இதற்கிடையே அவரது உதவியாளர் பாம் தாய்ஹா ஊழல் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் தற்போது வோங் டின் ஹியூ தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.